நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாண்புமிகு பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாண்புமிகு.
தொகுதி உன்னுடைய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நீ ஒரு வார்த்தை பேச வேண்டும் என்று சொன்னதனால் நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். அதற்காக வாய்ப்பினை வழங்கிய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு திட்டங்களை கோஆப்டெக்ஸ் கைத்தறி துறையை முன்னேற்ற காந்தி அவர்கள் இன்றைக்கு கோஆப்டெக்ஸ் நிறுவனம் கைத்தறி துறை இங்கே பணியாணை வழங்குகிற விழாவும் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொகுத்து இன்றைக்கு இந்த ஒரு மகத்தான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலும் எப்படி வேளாண் வேளாண்மைக்காக நிதி ஒதுக்கப்படுகிறதோ, தொழில்துறைக்காக எப்படி நிதி ஒதுக்கப்படுகிறதோ, அதுபோலதான் இந்த துறைக்கும் நிதி ஒதுக்கப்பட்டது மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்பதற்கு முன்பு இந்த துறை எவ்வளவு நஷ்டத்தில் இருந்தது என்பதையும், அதற்கு பிறகு இரண்டு இலக்கங்களில் இவற்றினுடைய லாபத்தை ஈட்டிய பெருமை இந்த துறையினுடைய அமைச்சரையும் சாரும் தமிழ்நாடு முதலமைச்சரையும் சாரும் என்று சொல்லி இந்த துறை லாபம் ஈட்ட வேண்டும். அதே சமயத்தில் இந்த துறைக்கு நெய்து கொடுக்கக்கூடிய அந்த நெசவாளர்களும் வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த மாதிரி நியூ லான்ச் எல்லாமே இந்த கைத்தறியில் வந்து இந்த ஆண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை தொடர்ந்து கைத்தறி நெசவாளர்களுக்கு வந்து விருந்து வழங்கும் விழாவாக இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். விருது வழங்க வருகை தந்திருக்க ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
துறைகளும் முன்னோடி துறைகளாக அமைய வேண்டும். நம்பர் ஒன் துறைகளாக அமைந்தால்தான் தமிழகமும் ஒன்றியத்திலே நம்பர் ஒன் மாநிலம் என்ற பெருமை சேரும். படுகின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு தொடர்ந்து அந்த பெயர் நிலை பெற வேண்டும் என்றால் அனைத்து துறைகளும் அண்ணன் காந்தி அவர்களைப் போல் அவரை ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு எப்படி அனைத்து துறைகளும் மிளிர்வதற்கு அண்ணன் காந்தி அவர்களை பின்பற்றுவோம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியில் என்னை போன்றவர்களையும் பெருமதிப்பிற்குரிய இந்து சமயம் அறநிலையத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு பி கே சேகர்பாபு போன்றவர்களையும் வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களையும் தவறாமல் அழைத்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருதைக்கு பங்கேற்க செய்திருக்கிறார். அவர் இன்றைக்கு உண்மையிலேயே அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பங்கேற்றிருக்கிற காரணத்தினால் ஒரு ரெண்டு மணி நேரம் இப்போது மிச்சமாக இருக்கிறது. அண்ணன் துரைமுருகன் மட்டும் இந்த நிகழ்ச்சிக்கு வராமல் இருந்திருந்தால் எங்களை எல்லாம் ஒரு குழந்தை குதூகலிப்பதைப் போல, இது பாருங்க, இந்த புதுசாக வந்திருக்கிற ஸ்டைலு, இந்த புடவையை பாருங்க, இந்த பேண்ட்டை பாருங்க, இந்த சட்டையை பாருங்க, இது புதுசு புதுசாக இந்தந்த பகுதியில் இருக்கிற நெசவாளர்கள் செஞ்சு அனுப்பியிருக்கிறது. இந்த மாதிரி இந்தியாவில் வேற எங்கேயும் இல்லை. அவருக்கு சொல்கிற ஸ்டைல் வேற ரொம்ப நல்லா இருக்கும்.
இதில் பெரிய எனக்கு ஒரு நமது மாண்புமிகு அண்ணன் அமித் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறது எனக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு இது ஒரு மறக்க முடியாத நாள். காரணம், நான் அவரோட ஏறத்தாழ அறுபத்தி ஏழுலேருந்து அவரோட படிச்சிருக்கிறேன். அவர் வந்து இன்னைக்கு இந்த பத்தாவது தேசிய கைத்தறி நாளில் கலந்து கொள்ளும்போது நான் ஆட்சி பொறுப்பேற்று இந்த பதவியேற்ற உடனே, நம்ம முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்று பதவியேற்ற உடனே முதல் இந்த இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கார். எனக்கு முதல் கண் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கைத்தறி நெசவாளர் பெருமைப்படுத்துறதுக்கும் வகையிலும் தினம் கொண்டாடப்பட்டு ஒரு வருஷம் இது கொண்டாடப்பட்டுகிறோம். முதல்ல தேசிய கைத்தறி தின நாள் தொடங்கப்பட்டது. இந்த ஆண்டு இங்கே பத்தாவது கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கைத்தறி நெசவாளர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து கடந்த மூன்று ஆண்டுல பல்வேறு மகத்தான திட்டங்களை செயல்படுத்தி நெசவாளர்களை கண்காணிப்பு கொண்டு வருகிறார். இது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சிறிய முயற்சியால் கைத்தறி இருக்கிற உற்பத்தியில் இந்தியாவிலேயே முதலிடம் நம் த தமிழ்நாடு. கைத்தறி நெசவாளருக்கு உங்களுக்கு தெரியும், கைத்தறி நெசவாளருக்கு நீண்ட காலமாக நம்ம த முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேறதுக்கு முன்னே நீண்ட காலமாக கூலி கூலி உயர்வே கிடையாது. ஆட்சி பொறுப்பேற்றவுடன் நமது முதலமைச்சர் அவர்கள் ஒன்று ஒன்று இருபத்தி ரெண்டாம் முதல் பேசிக்கில் பத்து பர்சன்ட், டிஏ பத்து பர்சன்ட் உயர்த்தின முதலமைச்சர்னா நமது தளபதி அவர்கள் தான்.
என்னை அழைத்து நடத்துகிற இந்த விழாவில் நான் கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காந்தி அவர்கள் நீண்ட நெடுங்காலம் என்னுடைய அரசியல் வாழ்வில் ஒன்றாக இருந்தவர், நான் உயர எனக்கு ஏணியாக நின்றவர். இது போல் பல கூட்டங்களை நடத்தி என்னை பேச வைத்தவர், பல சிறப்புகளை செய்தவர். என்னுடைய வாழ்க்கை வரலாறு எழுதப்படுமானால் அதில் ஒரு அத்தியாயம் நண்பர் காந்திக்கு உண்டு என்பதை நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், எந்த விதமான அரசியல் ஆசாபாசம் இல்லாமல் என்னோடும் நண்பர் வீராசாமியோடு மட்டும் நட்போடு இருந்தவர் நாளடைவிலே இயக்கத்திலே ஈடுபட்டு தலைவர் குடும்பத்தால் ஈர்க்கப்பட்டு இன்றைக்கு சட்டப்பேரவை உறுப்பினராக மாண்புமிகு அமைச்சராக இருப்பது பெருமை. இந்த துறையை அவர் எடுத்த பொழுது எப்படி இருக்கும் என்று நானே கூட சந்தேகப்பட்டேன். அமைச்சருடைய பட்டியலை எல்லாம் போட்டுவிட்டு தலைவர் அவர்கள் என்னிடத்தை காட்டி காந்திக்கு இந்த துறை கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். எப்படி செய்வாரா என்று கேட்டார். காந்தியிடத்தில் ஒரு நல்ல பழக்கம், எதை கொடுத்தாலும் அதை ரூல் போட்ட மாதிரி செய்வதிலே மகா கெட்டிக்காரர் என்று நான் அன்றைக்கு கேட்டுவதானாலும், தோழர்களை அணிவகுத்து சிறைச்சாலைக்கு கொண்டு போவதானாலும், அங்கே கட்டுப்பாட்டை விதிப்பதானாலும், தோழர்கள் வரும் வாழ்வில் இருந்தால் உதவுவதிலும் எல்லாவற்றிலும் ஒரு கொள்கை முனைவோடு இருக்கக்கூடியவர் நண்பர் காந்தி அவர்கள்.
விற்றிருக்கும் அமைச்சர் நெசவாளர்களுக்கு இரண்டாம் பரிசு என் ஆறுமுகம், காஞ்சிபுரம் டாக்டர் கலைஞர் கருணாநிதி பட்டு சரகம், திருபுவனம் பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு, திருபுவனம் பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் கே. இரண்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் எம் ஆர் ராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கூட்டுறவு சங்கம் கே மணியம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அன்புடன் அழைக்கிறோம். கூட்டுறவு சங்கம் திருபுவனம் பட்டு கைத்தறி நெசக்கிறோம். முதல் பரிசு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் பரிசு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் மஞ்சுளா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திண்டுக்கல் சரகம் சி மகேஸ்வரி அவர்கள். மூன்றாம் பரிசு திருப்பூர் சரகம் கோவில் வழி. அடுத்ததாக முதல் பரிசு திருப்பூர், இரண்டாம் பரிசு திண்டுக்கல் சரகம் அண்ணா கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் கே சரவணன் அவர்கள்.